கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் மூதறிஞர் ராஜாஜி பிறந்த ஊரான தொரப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களை ஓசூர் மாநகராட்சியுடன் இணைப்பதால் பல ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் உள்ள விவசாய நிலங்கள் பாழாகுவது என்பதால் இதனை ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என விவசாயிகள் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி நகராட்சி மற்றும் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளையும் விரிவாக்கம் செய்யும் வகையில் அண்மையில் தமிழக அரசாணை வெளியிட்டிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு கிராம மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று விவசாயிகள் மற்றும் அரசியல் கட்சியினர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் சிலர் கிருஷ்ணகிரி நகராட்சி மற்றும் ஓசூர் மாநகராட்சிகளுடன் இணைய விருப்பம் தெரிவித்தாலும் சிலர் நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளுடன் கிராமங்களை இணைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கிராமங்களில் தான் விவசாயம் மற்றும் கால்நடைகள் அதிக அளவில் உள்ளது. எனவே இவை அனைத்தும் அழிந்து போகும் என தெரிவித்தனர். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியுடன் தொரப்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட காந்திநகர், குமுதேப்பள்ளி, எல்லம்மா கொத்தூர் உள்ளிட்ட கிராமங்களை இணைக்க கூடாது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கால்நடைகளை நம்பி விவசாயம் செய்யும் விவசாயிகள் உள்ளனர். குறிப்பாக மூதறிஞர் ராஜாஜி பிறந்த ஊரான தொரப்பள்ளி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மதுவிலக்கு அமலில் உள்ளது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. எனவே அந்த கிராமங்களை கால்நடைகளை நம்பி வாழும் ஏராளமான விவசாயிகள் நடுத்தர வர்க்கத்தினர் என்பதால் வரி உயர்வு என்பது எதிர்கொள்ள இயலாது. எனவே மாநகராட்சியுடன் இணைக்க நாங்கள் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்றும் எதிர்ப்பு தெரிவித்தனர் பேட்டி விவசாயிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் நம்ம நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ள, புதிதாக வருகை தந்துள்ள மாவட்ட ஆட்சியர் அவர்களை நமது முன்னாள் ஊராட்சி மன்ற செயல் தலைவர் ராமு அவர்களின் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து மனு வழங்கியுள்ளோம். இன்றைய தினம் ஒசூர் மாநகராட்சி மாநகராட்சி விரிவாக்கம் என்ற பெயரில் குமுதேப்பள்ளி, எல்லமக்கொத்தூர், காந்தி நகர் மற்றும் அதன் பக்கத்தில் உள்ள அனைத்து பகுதிகளையும் மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரி இன்றைய தினம் மனு வழங்கியுள்ளோம். கிட்டத்தட்ட நம்ம தொரப்பள்ளி அக்ரஹாரம் பஞ்சாயத்து என்பது சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ராஜாஜி அவர்கள் பிறந்த குக்கி கிராமம் ஆகும்.
ஆகையால் நாலாயிரத்தி எட்நூறு ஏக்கர் மொத்த பரப்பளவு உள்ளது எங்க பஞ்சாயத்து தொரப்பள்ளி அக்ரஹாரம் பஞ்சாயத்து என்பது நாலாயிரத்தி எட்நூத்தி ஒரு ஏக்கர் நிலம் உள்ளது. இதுல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூறு ஏக்கருக்கும் மேலுமே விவசாயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்க பஞ்சாயத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒசூர் கெலவரப்பள்ளி அணையின் நீர்க்கால்வாய் மட்டுமே கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கும் மேல வந்து பயணிக்குது. எல்லாமே விவசாயம் சார்ந்துதான் எங்களுடைய குடும்பங்களுடைய வாழ்க்கையா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆடு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா பசுமாடு, ஆடு, கோழி இந்த மாதிரி இருக்கு. ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்து தண்ணியை வந்து அதுக்கு வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். எல்லா வீடுகளும் பாத்தீங்கன்னா எல்லாமே மோல்டு அந்த மாதிரி வீடு இல்லை, சீட்டும் ஓட்ட வீடுமா இருக்கு நிறைய வீடுகள். அதனால யார் வீட்லயும் சம்பு கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து மூணு டைம் வந்து தண்ணி மாடு ஆடுக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால ஐயா அவர்களும் கலெக்டர் ஐயா மனு கொடுத்திருக்கோம். இதை வந்து பரிசீலனை பண்ணி இதை வந்து மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது. அது மாத்திரமல்ல, மிகவும் ஏழை ஏழையார் அதிகமா இருக்காங்க. நாலாயிரம், அஞ்சாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு வந்து ரெண்டு டைம் வந்து வீட்டுக்கு வந்து வரி கட்ட செலுத்த முடியாது. அதனால் ஆகையினால பொதுமக்கள் சார்பாக எஸ்விஎல் ராமு அவர்கள் ஊராட்சி மன்ற முன்னாள் செயல் தலைவர் அவர்கள் தலைமையில் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து இங்க மனு கொடுத்திருக்கோம். ஒசூர் மாநகராட்சியுடன் தொரப்பள்ளி சுதந்திர போராட்ட தியாகி ஐயா ராஜாஜி அவர்கள் பிறந்த கிரா பஞ்சாயத்தை ஒசூர் மாநகராட்சியுடன் இணை இணைக்கக்கூடாது. தமிழகத்திலே பூரண மது மதுவிலக்கு உள்ள ஒரே ஒரு பகுதி அப்படி எது அப்படின்னு சொன்னா தொரப்பள்ளி பஞ்சாயத்தா தான் இருக்கும்.